என் புருஷனை நீ பார்க்க விடாமையே பண்ணிட்டாங்களே. புருஷனா எல்லாரும் ஏமாந்துட்டு போயிட்டாங்களா?
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டை அடுத்த ராமநாயக்கன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ராமச்சந்திரன். பால் கறவை தொழில் செய்து வந்தார். விருவீடு அருகே கணபதிப்பட்டி கிராமத்தில் பால் கறவைக்கு சென்ற இடத்தில் சந்திரன் என்பவரது மகளான ஆர்த்தி என்ற கல்லூரி மாணவியுடன் காதல் மலர்ந்திருக்கிறது. சாதி கடந்த காதல் என்பதால் ஆர்த்தியின் தாய் தந்தை எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் அதனை மீறி ராமச்சந்திரன் ஆர்த்தியை கடந்த ஜூன் மாதம் வீட்டை விட்டு கூட்டிச் சென்று திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் சம்பவத்தன்று பெரியார் பாசன கால்வாய் பாலத்தில் வைத்து ராமச்சந்திரனை ஆர்த்தியின் தந்தை வெட்டியுள்ளார். உயிர்காத்துக் கொள்ள ராமச்சந்திரன் திருப்பி தாக்கியுள்ளார். தலையில் காயமடைந்த நிலையிலும் ராமச்சந்திரனை கொடூரமாக வெட்டி கொலை செய்துவிட்டு சந்திரன் தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. காதல் திருமணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மருமகனை படுகொலை செய்ததாக மாமனார் சந்திரன் தலையில் கட்டுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கொலை சம்பவம் நடந்த இடத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் ஆய்வு மேற்கொண்டார். கணவன் கொல்லப்பட்ட சம்பவத்தில் தனது தந்தை மட்டுமல்லாமல் தனது சகோதரருக்கும் தொடர்பு உள்ளதாக ஆடியோ ஆதாரத்தை வெளியிட்ட ஆர்த்தி அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
அம்மா, அப்பா, அண்ணன் எல்லாத்தையுமே சொல்றேன். ஏன்னா 3 பேருமே எனக்கு மிரட்டல் விட்டாங்க. எங்க அம்மா விட்டாங்க, எங்க அப்பா விட்டாங்க, எங்க அண்ணனும் விட்டாங்க. 3 பேருமே மிரட்டல் விட்டாங்க. அந்த மிரட்டல் வந்து எனக்கு விட்டாங்க, என் ஹஸ்பண்டுக்கும் விட்டாங்க.
கொலையுண்ட ராமச்சந்திரனின் உடல் பிணக்கூராய்வுக்கு பின்னர் ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்ட நிலையில் தனக்கு பதில் சொல்லிவிட்டு உடலை எடுத்துச் செல்லுங்கள் என்று ஆர்த்தி ராமச்சந்திரனின் பெற்றோரிடம் கேட்க, அவருக்கு ஆதரவாக அவரது உறவினர்கள் சிலர் கல்லூரி படிப்பை பாதையில் விட்டுவிட்டு அவனை திருமணம் செஞ்சா இப்ப எங்க வீட்டு பெண் வாழ்க்கைக்கு யார் பொறுப்பு என்று ஆவேசமாக கேள்வி எழுப்பினர். நாங்களே ஒரு பிள்ளையை பறிகொடுத்த துக்கத்தில் இருக்கோம் என்ற ராமச்சந்திரனின் பெற்றோர் இதுக்குத்தான் முதல்லையே காதல் வேணாம்னு சொன்னோம் என்று தலையில் அடித்துக் கொண்டனர்.
இந்த குடும்பத்தை நம்பி காலேஜ் டிஸ்கண்டினியூ பண்ணி வந்திருக்கு. டிகிரி கம்ப்ளீட் பண்ணல, என்ன வேலைக்கு போகும், எப்படி சம்பாதிக்க, எப்படி கஞ்சி குடிக்க, எப்படி கஞ்சி குடிக்க?
ராமச்சந்திரனின் உடலை எடுத்துச் செல்ல விடாமல் வண்டியின் முன்பு தரையில் அமர்ந்து தன்னிடம் கேட்காமல் எப்படி வண்டியில் ஏற்றலாம் என்று ஆர்த்தி தரையில் அடித்து கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தார்.
அம்மா அப்பா பேச்ச கேட்டா மட்டும் போதுமா? நான் பொண்டாட்டி நாய்க்கிறேன், எல்லாத்தையும் என்கிட்ட தானே கேக்குறீங்க. அப்ப இந்த விஷயத்தை எது கேட்கல? எது கேட்கல?
இப்ப எனக்கு பதில் சொல்ற வரைக்கும் இங்கதான் இருப்பேன்.
பின்னர் அவருக்கு ஆதரவாக பேசிக்கொண்டு நின்ற இளைஞர்களே அந்த பெண்ணை போலீஸ் உதவியுடன் அப்புறப்படுத்த உதவியதால் யாரை நம்புவது என்று தெரியாமல் ஆதரவின்றி தவித்து நிற்பதாக கண்ணீர் விட்டார் ஆர்த்தி.
நான் உன்னை கூட பார்க்கலடா.
சாதி கடந்து காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் கணவனை பறிகொடுத்து நிர்கதியாய் தவிக்கும் ஆர்த்திக்கு தேவையான உதவிகளை அரசு செய்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் மணிமாறன் மற்றும் வேல்ராஜ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.